Karthigai Deepam சீரியலில் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்கும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வந்துட்டு அதாவது கம்பெனியில் ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒர்க் பண்ணுற எல்லா ஒர்க்கர்ஸுமே வந்துட்டு அவங்களுக்கு சூப்பராக வந்து கம்பெனியும் கொடுக்குறாங்க, மரியாதையும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக வந்து எல்லாருமே வேலை பார்க்குறாங்க. அருணுக்கு அதுக்கு பிடிக்காம கார்த்திக் வந்து திட்டுறாரு. ஆனால் இங்கே யாரும் வேலை பார்க்காம இல்லை, எப்பவும் பார்க்குறத விட இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒர்க்கு. நீ வந்துட்டு நீங்கள் நாங்கள் ஒரு நாளில் பார்க்க வேண்டிய வேலையை இங்கே 2 மணி நேரத்தில் இன்றைக்கி முடிச்சிருவாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே மாதிரியே கணக்கு வழக்கெல்லாம் அந்த சூப்பர்வைசர் வந்து பார்க்குறாரு ஒருத்தர். ஸோ அப்போது அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாளில் பார்க்க வேண்டிய ஒர்க்கை இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு 2 மணி நேரத்தில் வந்து முடிச்சிட்டாங்க. அதுலேயும் ஓட்டி வேற பார்த்துருக்காங்க. பரவாயில்ல, எப்போ இருந்ததை விட இன்னைக்கு ரொம்பவே வந்துட்டு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் கிட்ட சொல்கிறாங்க. எப்போடா நீ வேற வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர்வைசரை அங்கேருந்து துரத்தி விட்டுறாங்க. இவனை நம்ம எப்படியாவது தோக்கடிக்கணுமே, இவன் எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து வின் பண்ணிக்கிட்டே இருக்கான், எந்த இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே நம்மளை வந்து மூக்கு உடைக்கிற மாதிரி நம்ம அவன்கிட்ட திரும்ப திரும்ப வந்து தோற்றுக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இன்னும் 29 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே நான் ஏதாவது பண்ணுவேன் இவனை பாரு, அதுக்குள்ளே சீட்டை கிழிச்சு இவனை வெளியில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனந்தும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் கார்த்திக்காக ஸ்பெஷலாக சமைச்சு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஐஸ்வர்யா எங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆமாப்பா நீ போப்பா, இங்கே இருந்தால் ஏதாவது வந்து நாங்கள் மூட்டி விட்டு ஏதாவது வந்து சண்டை போட வைப்போம், நீ போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் அருணை வந்து போக சொல்லிடுறாங்க. ஏம்மா நீங்கள் வேறு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போனதுக்கப்புறம் இன்றைக்கி கம்பெனியில் என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி கம்பெனியில் கார்த்திக் ரொம்ப சூப்பராக வந்து வேலை பார்த்தான். அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் எல்லா தொழிலாளருக்குமே அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. நல்லாவே வந்து ஒர்க் பண்ணான் கார்த்திக், அவனுக்கு எல்லா வேலையுமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவும் ஒர்க் பண்ணுற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி 2 மணி நேரத்தில் ஒரு நாள் பார்க்குற வேலையை 2 மணி நேரத்துலேயே முடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துச்சு ஒர்க் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அப்படியா, என்னடா இது, இவன் வந்து எப்படியாச்சும் தோற்கடிச்சு இந்த வீட்டை துரத்தலான்னு பார்த்தா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா, என்ன இஷ்யூ யோசிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீ எப்படியாவது பிளான் பண்ணி ஏதாவது பண்ணி இவனை வந்து இந்த கம்பெனியை விட்டு ஒர்க்கராக இல்லாமல் அவனை வந்து சீட்டை கிழிச்சி இந்த கம்பெனியில் மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை விட்டும் சீக்கிரமே துரத்தணும், அப்போ தான் சொத்தெல்லாம் வந்து நம்ம பேருக்கு வரும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சாப்பிட வந்து கூப்பிட்றாங்க. என்ன இன்னும் கார்த்திகை காணுமே அப்படின்னு சொன்னால் பைக்கில் வந்துட்டு மாசாக வந்து இறங்குறாரு. வந்து இறங்குனோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராங்க. வந்த உடனே டைனிங் டேபிள் உட்காராங்க. இப்போ ஐஸ்வர்யா வராங்க. வந்த உடனே ஒரு நிமிஷம் அப்படின்றாங்க. கார்த்திக் வந்து இந்த 30 நாள்லேயும் வந்து ஒரு தொழிலாளர் மாதிரி தானே நடந்துக்கணும். இப்போ தொழிலாளர் எங்கே யார் வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க, எங்கே பார்த்துருக்கீங்க நீங்கள் அப்படின்றாங்க. ஏ ஐஷு இங்கே பாரு, இது உனக்கு தேவையில்லாத வேலை. இங்கே பாரு, கம்பெனியில் தான் வந்து கார்த்திக் தொழிலாளர் மாதிரி நடந்துக்கணும். ஆனால் வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டில் கீழே தான் படுக்கணும், பாயில் தான் படுக்கணும், தட்டில் தான் சாப்பிடணும், டைனிங் டேபிளில் உட்காரக்கூடாது, இதெல்லாம் வந்து சொல்லலையே இங்கே யாரும். அவன் கம்பெனியில் மட்டும்தான் ஒரு தொழிலாளியாக நடந்துக்கணும், வீட்டை பொறுத்த வரைக்கும் அவன் தான் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போடி போ அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை துரத்தி விட்டுறாங்க நாச்சியா. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து எல்லாமே வந்து டிஷ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து பரிமாறுறாங்க. எல்லாருமே சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் தூங்கலான்னு சொல்லி போகிறாங்க. தூங்கலான்னு போனதுக்கப்புறம் நம்ம கார்த்திக்கு வந்துட்டு கை